இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான எல்லை தகராறை பத்தி ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, பொதுவா எண்ணெய், நிலம் இதுக்காக சண்டைகள் நடக்கும்.
ஆனா இங்க தென்கிழக்கு ஆசியாவுல
தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடுவுல.
சரிதான், அங்க 1000 வருஷம் பழமையான ஒரு கருங்கல் கோயிலுக்காக பெரிய பதற்றம் நிலவுது.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற சில ஆதாரங்கள், குறிப்பா சில கட்டுரைகள், இந்த பிரியா விகார் கோயில், அதங்க preah vihear temple, அத பத்தின சிக்கலான வரலாற்றை நமக்கு சொல்லுது.
டாங்ரெக் மலைத்தொடர்ல இருக்கிற கோயில் இது.
ஆமா, பார்க்கவே கம்பீரமா இருக்கும். கெமர் பேரரசு கட்டின ஒரு சிவன் கோயில். இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு தாய்லாந்து, கம்போடியா ரெண்டுலயுமே பௌத்தம் தான் பெரும்பான்மை மதம்.
கரெக்ட். ஆனா ஒரு காலத்துல ஹிந்து மத தாக்கத்துல கட்டின இந்த கோயில் இன்னைக்கு ரெண்டு நாட்டோட தேசிய பெருமை, அந்த மாதிரி ஒரு சின்னமா மாறிடுச்சு.
அப்போ ஒரு கவப்பு இழைச்ச ஒண்ணு இப்ப பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
சரி, இந்த கோயிலோட சட்ட நிலைமை என்ன? யாருக்கு சொந்தம்னு கடைசியா என்னதான் முடிவு?
இதுதான் பிரச்சனையே. 1962ல சர்வதேச நீதிமன்றம், அதாவது ICJ கோயில கம்போடியாக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லிடுச்சு.
அப்ப தீர்ப்பு வந்தாச்சே.
ஆமா, ஆனா அந்த தீர்ப்பு 1907ல பிரெஞ்சு காலனி ஆட்சியில வரைஞ்ச ஒரு மேப் அடிப்படையா வச்சு வந்தது.
சரி.
தாய்லாந்து அந்த மேப்போட துல்லியத்தை, அதாவது அது சரியானதுதான்னு ஏத்துக்கல. அது ஒரு பிரச்சனை.
அப்போ தீர்ப்பு வந்து பல வருஷம் ஆகியும் ஏன் இந்த சர்ச்சை தொடருது?
நல்ல கேள்வி. ஏன்னா தீர்ப்பு கோயிலுக்கு மட்டும்தான், வெறும் கோயிலுக்கு.
ஓகே.
ஆனா அது சுத்தி இருக்கிற சுமார் 4.6 சதுர கிலோமீட்டர் நிலம் இருக்கு இல்லையா, அது யாருக்கு சொந்தங்கிறதுல ஒரு தெளிவான முடிவு அந்த தீர்ப்புல இல்ல. அது ஒரு மாதிரி ஒரு கிரே ஜோன் மாதிரி ஆயிடுச்சு.
அடடே, இது புது சிக்கல்.
இன்னொன்னு என்னன்னா, கோயிலுக்கு சுலபமா போகக்கூடிய வழி தாய்லாந்து பக்கம்தான் இருக்கு.
ஓ, அப்படியா? அது இன்னும் நிலைமைய மோசமாக்குமே.
ஆமா, இந்த தெரிவில்லாத நிலைமை தான் திரும்ப திரும்ப பதற்றத்துக்கு காரணமா இருக்கு.
அப்போ இந்த ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை சமீபத்துல எப்படி மறுபடியும் ரொம்ப தீவிரமாச்சு?
அது 2008ல ஆரம்பிச்சது. ஐநாவோட கலாச்சார அமைப்பு யுனெஸ்கோ இருக்கே, யுனெஸ்கோ அவங்க அந்த கோயில கம்போடியாவோட உலக பாரம்பரிய தலம்னு அறிவிச்சாங்க.
சரி.
இது தாய்லாந்துல தேசியவாத உணர்வுகளை பயங்கரமா தூண்டி விட்டுடுச்சு. அதை தொடர்ந்து 2008ல இருந்து 2011 வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்புக்கும் நடுவுல அப்பப்போ ஆயுத மோதல்கள் நடந்துட்டே இருந்துச்சு.
நிலைமை அவ்வளவு மோசமா இருந்துச்சா? துப்பாக்கி சண்டையெல்லாம்?
ஆமா, சமீபத்துல கூட மறுபடியும் ரொம்ப கடுமையான மோதல்கள் நடந்திருக்கு. வெறும் துப்பாக்கி சண்டை இல்ல, வீரர்கள், பொதுமக்கள்னு ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு. ஆயிரக்கணக்கான மக்கள் சொந்த இடத்தை விட்டு வெளியேறிட்டாங்க.
ஐயோ,
பீரங்கி, ராக்கெட் மட்டும் இல்ல, F-16 ரக போர் விமானங்கள் கூட பயன்படுத்தப்பட்டதா சில தகவல்கள் சொல்லுது.
என்னது F-16 வரைக்குமா?
ஆமா, நிலைமை அந்த அளவுக்கு தீவிரமா இருக்கு.
கம்போடியாவுல இருக்கிற இந்திய தூதரகம் கூட இந்தியர்கள் யாரும் அந்த எல்லைப் பகுதிக்கு போக வேண்டான்னு அறிவுரை சொல்ற அளவுக்கு நிலைமை போயிருக்கு.
நம்பவே முடியல. அப்போ சர்வதேச சமூகம் என்ன பண்ணுது? ஐநா, மத்த அமைப்புகள்லாம்?
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் இத பத்தி பேசியிருக்காங்க. அப்புறம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட கூட்டமைப்பு ஆசியான்னு இருக்கு இல்லையா?
ஆசியான்.
அவங்களும் தலையிட்டு எப்படியாவது பேசி தீர்க்கலான்னு முயற்சி பண்றாங்க. மலேசியா கூட மத்தியஸ்தம் செய்ய முன் வந்திருக்கு.
சரி.
இந்தியாவுக்கு கூட இந்த பகுதியோட வரலாற்று ரீதியா, கலாச்சார ரீதியா தொடர்புகள் இருக்கு. சோழர்கள் காலம், கெம பேரரசு காலம்னு. அதனால இங்க அமைதி நிலவரது இந்தியாவுக்கும் முக்கியம்தான்.
ஆக மொத்தத்துல இந்த முழு பிரச்சனையிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? என்ன டேக்அவே?
இது தெளிவா காட்டுறது என்னன்னா, வரலாறு, அப்புறம் இந்த தேசியவாதம், அரசியல், இதெல்லாம் எப்படி ஒரு பொதுவான கலாச்சார சின்னத்தையே ஒரு பெரிய சண்டைக்குரிய விஷயமா மாத்த முடியுங்கிறது தான்.
உண்மைதான்.
சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த நில உரிமை பத்தின தெளிவின்மை, அப்புறம் அந்த பழைய காலனித்துவ கால வரைபடங்கள் மேல இருக்கிற வேற வேற பார்வை, இதெல்லாம் தொடர்ந்து அந்த நெருப்ப அணையாம பாத்துக்குது.